Hi friends, welcome to my channel. இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, தலைமுறை தலைமுறையாய் தொடரும் நாகதோஷம் விலக நாகப்பஞ்சமி கருட பஞ்சமி அன்னைக்கு நம்ம எப்படி வழிபடணும் அப்படிங்கிறது தான் இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ இந்த இடத்துலையுமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். பாம்பு கிரகணங்களான ராகு தோஷம், கேது தோஷம், நாகதோஷம், காலசர்ப்ப தோஷம் இந்த மாதிரி, அல்லது போன ஜென்மத்தில் நாகத்தை தெரிஞ்சோ தெரியாமலோ அது நம்மளால் துன்பப்பட்டு இருந்துச்சுன்னா அது நமக்கு தோஷமாக மாறி இருக்கும். இந்த தோஷமெல்லாம் ஒருத்தரோட ஜாதகத்தில் இருந்துச்சுன்னா குழந்தை பேறு தடை, திருமண தடை, கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமை அப்படிங்கிறதே இருக்காது. அதுக்கப்புறம் சொல்லப்போனால் எதுலையுமே முன்னேற்றம் இருக்காது. அதனால் இந்த தோஷத்தை போக்க நம்ம கோயிலுக்கெல்லாம் போய் நிறைய வழிபாடு பண்ணாலும் ரொம்ப முக்கியமானது வருஷத்தில் இதுக்குன்னே ஒரு நாள் இருக்கும்போது அந்த நாள் நம்ம விரதம் இருந்து நாக தெய்வத்தை வழிபடணும். ஏன்னா நம்மளோட எதிர்கால சந்ததிகள் நல்லா வாழணும். இது பார்த்திங்கன்னா தலைமுறை தலர தலைமுறையாய் தொடரக்கூடிய ஒரு தோஷம். அதுக்காக இந்த வழிபாட்டை நம்ம பண்ணணும். வழிபாடு பண்ணும்போது இந்த தோஷமெல்லாம் நீங்கி நல்வழி பிறக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஏதாவது ஒரு ஜென்மத்தில் நம்மளோ இல்லைன்னா நம்மளோட முன்னோர்களோ தெரிஞ்சோ தெரியாமலோ பாம்புக்கு வந்து ஏதாவது ஒரு தீங்கு விளைவிச்சிருந்தா அந்த தோஷம் பல தலைமுறைக்கும் தொடரும். அப்படி தெரிஞ்சோ தெரியாமலோ பண்ண பாவத்துக்கு வழிபாடு செஞ்சு மன்னிப்பு கேட்க வேண்டிய ஒரு அற்புதமான நாள் தான். நாகர் வழிபாடு பார்த்திங்கன்னா ரொம்பவே ஈஸியாக செய்யக்கூடிய ஒரு வழிபாடு தான். ஆனால் ரொம்பவே பயபக்தியோடு பண்ணணும். கருட பஞ்சமி நல்ல பெருமாளை வழிபாடு பண்ணலாம். ஏன்னா ஆதிசேஷனுடைய வாகனம் கருடன். ஆழ்வார்களில் கருடாழ்வாருக்கு பெருமாள் கோயிலில் ரொம்ப விசேஷமான பூஜைகள்லாம் செய்வாங்க. அவருக்கான வழிபாடு தான் கருட பஞ்சமின்னு சொல்லுவாங்க. அதனால் பெருமாள் வந்து எந்த ரூபத்தில் இருந்தாலும் அதை வச்சு நம்ம வழிபாடு பண்ணிக்கலாம். ஏன்னா பெருமாளோட அவதாரம் வந்து மகாவிஷ்ணு, ஸ்ரீராமர், கிருஷ்ணர் இந்த படத்தில் எந்த படமாக இருந்தாலும் அந்த படத்தை வச்சு வழிபாடு செய்யலாம். என்ன வழிபாடு செய்யணும் அப்படின்னா எப்பவும் போல் நம்ம வழக்கம் போல் தலைக்கு குளிச்சுட்டு நைவேத்தியமாக பால் பழங்கள் படைச்சி விஷ்ணு சகஸ்ரநாமம் தெரிஞ்சால் அது பாராயணம் பண்ணலாம். இல்லைன்னா விஷ்ணுக்கான மந்திரம் தெரிஞ்சாலும் பாராயணம் பண்ணலாம். இது கூடவே சேர்த்து நாகர் வழிபாடும் பண்ணணும். நாகர் வழிபாடு எப்படி பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வீட்டில் பூஜை அறையை சுத்தம் பண்ணிட்டு சிலருக்கு சர்ப்ப உருவத்தை மஞ்சள் கொண்டு நில நிலக்கதவுல வரைஞ்சி குங்குமம் வச்சு வணங்குற வழக்கம் உண்டு. அப்படிப்பட்டவங்க உங்கள் வழக்கப்படி பூஜை பண்ணிக்கலாம். மற்றவங்க பார்த்தீங்கன்னா வீட்டில் தூய்மையான இடத்துல கோலமிட்டு சர்ப்ப உருவங்கள் வச்சு பூஜை பண்ணுவாங்க. பொன், வெள்ளி, தாமிரம் இல்லைன்னா மண்ணால் செய்யப்பட்ட நாகர் வடிவம் இருந்தால் பால் ஊற்றி அபிஷேகம் செய்யலாம். அபிஷேகம் பண்ணிட்டு மஞ்சள் குங்குமம் போட்டு வச்சு பூஜை பண்ணலாம். இல்லைன்னா என்ன பண்ணலான்னா கோதுமை மாவு இல்லைன்னா அரிசி மாவு எடுத்து நாகர் போல் ஒரு சிலையை செஞ்சுக்கோங்க. இல்லைன்னா அது கரெக்டாக எனக்கு செய்ய தெரியாது அப்படின்னு நினைக்கிறவங்க உங்கள் வீட்டில் இருக்கிற சாமி படத்துலேயே கூட நாகம் இருக்கும். உதாரணமாக பார்த்தீங்கன்னா சிவபெருமான், அம்பாள், விநாயகர், மகாவிஷ்ணு, முருகர் இந்த மாதிரி இவங்களோட படத்தெல்லாம் தொடச்சி படத்தில் உள்ள நாகத்துக்கு மஞ்சள் குங்குமம் போட்டு வச்சு அருகு இல்லைன்னா நாகலிங்கப்பூ, தாழை மடல் இல்லைன்னா மல்லிகைப்பூ இந்த மாதிரி வாசனை நிறைந்த மலர்களை சாற்றி நைவேத்தியமாக பழங்கள் வைக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வெல்லம் சேர்த்த எள்ளு பொடி, அரிசி மாவு, முளைக்கட்டின பச்சை பயிறு, இதில் அதுக்கப்புறம் காய்ச்சாத பசும்பால், இப்படி உங்களால் எது முடியுமோ அதை நைவேத்தியமாக வச்சு வெத்தலை பாக்கு பழம் சமர்ப்பித்து தீபதூப ஆராதனை காட்டி பூஜையை நிறைவு பண்ணிக்கலாம். பூஜையின் போது நாகராஜனின் காயத்ரி மந்திரத்தை சொல்லணும். காயத்ரி மந்திரம் பார்த்தீங்கன்னா, ஓம் சர்பராஜாய வித்மகே நாகராஜாய தீமகி தன்னோ நந்த பிரசோதயாத். இதோட பொருள்னு பார்த்தீங்கன்னா, நாகங்களுக்கு தலைவனான நாகராஜனே உங்களை வணங்குகிறேன், என்றென்றும் உங்களை நினைக்கும் இந்த அடியேனுக்கு உங்களின் ஆசி வழங்கி அருள் புரிய வேண்டுகிறேன். நானோ எனது முன்னோர்களோ தெரிஞ்சோ தெரியாமலோ செய்த பாவத்தை மன்னிச்சு அருளுங்கள் அப்படின்னு சொல்லி பூஜை செய்யலாம். அன்னைக்கு வந்து அட்சதை கொண்டு அர்ச்சனை பண்ணணும். அதுக்கு என்ன பண்ணணும்னா, பச்சரிசி மாவில் வந்து மஞ்சத்தூள் கலந்து வச்சு பச்சரிசியில், அதாவது பச்சரிசியில் மஞ்சள் மஞ்சத்தூள் கலந்து அட்சதை ஒரு தடவை போட்டு அர்ச்சனை பண்ணுறீங்கன்னா அட்சதையும் வாசமுள்ள பூவும் மாறி மாறி போட்டு அர்ச்சனை பண்ணிக்கலாம். நல்லா மனமுருகி வேண்டிக்கோங்க. நானோ எனது முன்னோர்களோ தெரிஞ்சோ தெரியாமலோ உன்னை துன்புறுத்தி இருந்தா என்னை மன்னிச்சிரு, என்னுடைய குறைகளை எல்லாம் போக்கி என்னோட சந்ததியினர் நல்லா வாழணும் அப்படின்னு மனசார வேண்டிக்கிட்டு நூற்றி எட்டு அர்ச்சனை பண்ணிக்கலாம். இதில் வந்து விரதம் இருக்கணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த நாகர் வழிபாட்டை பொறுத்த வரைக்கும் நம்ம விரதம் இருந்தால் நமக்கு வந்து பலன் அதிகமாக கிடைக்கும். ஒரு வேளை மட்டும் விரதம் இருக்கிறதா இருந்தாலும் இருந்துக்கலாம். மூணு வேளை விரதம் இருந்து இருக்கிறவங்களும் இருந்துக்கலாம். மூணு வேளை விரதம் இருக்கிறவங்க ஒரு வேளை வந்து நைவேத்தியமாக படைச்ச பிரசாதத்தை சாப்பிட்டுக்கிட்டு மறுநாள் யாருக்காவது சாப்பாடு வாங்கி கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் விரதத்தை முடிச்சுக்கலாம். இல்லைன்னா காலையில் வந்து நீராகாரம் குடிச்சிக்கோங்க. மதியம் சாப்பிடாம நைட்டு விரதத்தை திறந்துக்கலாம். இல்லைன்னா மறுநாள் காலையில் சாமிக்கு தீப தூப ஆராதனை காமிச்சிட்டு நைவேத்தியம் படைச்சிட்டு நம்ம விரதத்தை திறந்துக்கலாம். இதில் வந்து கோயிலுக்கு போய் வழிபடுறவங்க புத்துக்கு மஞ்சள் பூசி குங்குமம் வச்சு வாசமுள்ள பூ சாத்தி பால் வச்சுட்டு வரணும். வீட்டில் வழிபாடு பண்ண முடிஞ்சால் பண்ணிட்டு கோயிலுக்கும் போயிட்டு வாங்க. இதில் பார்த்திங்கன்னா அந்த புத்துலையாக பாலை ஊற்றுவாங்க. ஆனால் ஊற்றுறதை விடவும் நம்ம வச்சுக்கிட்டு வந்துட்டால் அந்த நாகம் வந்து எப்போ தேவையோ அப்போ வந்து சாப்பிட்டுட்டு போயிடும். ஆள் நடமாட்டம் இருக்கிற நேரத்தில் வராது. ஆனால் அந்த ஆள் நடமாட்டம் இல்லாத நேரத்தில் தனக்கு பசிக்கும் போது வந்து சாப்பிட்டுட்டு போயிடும். ஆனால் நிறைய பேர் வந்து புத்துலேயே கொண்டு போய் ஊற்றுவாங்க. ஆனால் அதை வந்து தவிர்த்துக்கிறது நல்லது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா முட்டையை கொண்டு போய் சிலர் உடச்சி ஊற்றுவாங்க. அதெல்லாம் பண்ணக்கூடாது. வெறும் பால் கொண்டு போய் வச்சாலே போதும். அடுத்து வந்து வீட்டிலேயே வழிபாடு பண்ணுறவங்க வந்து பிரச்சனை இருந்தால் மட்டும்தான் பண்ணணுமா அப்படின்னா அப்படி கிடையாது. எல்லாருமே பண்ணலாம். ஏன்னா எல்லார் வீட்லேயுமே குழந்தைங்க இருப்பாங்க. அவங்களும் வளர்ந்து திருமணம் ஆகும். அதனால் அந்த திருமண தடை இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக நாம் வந்து இப்போதுலேருந்தே இந்த நாகப்பஞ்சமிக்கு வழிபட்டுட்டு வந்தோம்னா நம்ம வாழ்க்கை வந்து சுபிட்சமாக இருக்கும். அன்றைய தினம் வந்து குளிச்சுட்டு நீங்கள் நீர்நிலைகளில் உள்ள கரையோரத்திலோ இல்லைன்னா கோயில் வளாகத்திலோ கல்லால் ஆன நாக திருமேனிக்கு உங்கள் கையால் பால் ஊற்றி அபிஷேகம் பண்ணிவிட்டு மஞ்சள் குங்குமம் வச்சு அருகு இல்லைன்னா நாகலிங்கப்பூ, மல்லிகைப்பூ, தாளமடல் இந்த மாதிரி வாசனை மலர்களை சாற்றி நைவேத்தியமாக ஏற்கனவே சொன்ன மாதிரி வெல்லம் சேர்த்த எள்ளு எள்ளு பொடி, முளைக்கட்டின பச்சைப்பயிறு, அரிசி மாவு, பசும்பால், இப்படி உங்களால் எது முடியுமோ அதை நைவேத்தியமாக வச்சு வெத்தலை பாக்கு வாழைப்பழம் சமர்ப்பித்து தீபதூப ஆராதனை காட்டி பூஜையை நிறைவு செஞ்சுக்கலாம்.
இதில் பார்த்திங்கன்னா ஆடி மாதம் வரக்கூடிய வளர்பிறை பஞ்சமி தான் நாகப்பஞ்சமியாக கடைபிடிக்கப்படுது. இதில் வந்து நாகப்பஞ்சமி கருட பஞ்சமி எப்போ வருதுன்னு கேட்டிங்கன்னா வர்ற ஒம்பது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வருது. இந்த வழிபாட்டை எந்த நேரத்தில் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காலையில் ஆறு பன்னிரெண்டு மணிலேருந்து எட்டு எட்டு ஐம்பத்தி ரெண்டு மணி வரைக்குமே பூஜை பண்ணிக்கலாம். இந்த நேரத்தில் பண்ண முடியாது அப்படின்னா மதியம் பன்னெண்டு மணிக்குள்ளே நீங்கள் வந்து பூஜை பண்ணிடுங்க. ஆனால் இதில் ராகு காலம் யமகண்டம் தவிர்த்துக்கணும். ஆனால் கோயிலில் போய் வழிபடுறவங்க இந்த ராகு கால நேரத்தில் போய் வழிபடணும். துர்க்கை அம்மனுக்கு நெய் தீபம் ஏற்றுறது ரொம்பவே சிறப்பு. வீட்லேயும் பூஜை பண்ணிவிட்டு கோயில்லையும் போய் வழிபடுறது நமக்கு வந்து கூடுதல் சிறப்பு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா வீடியோக்கு மறக்காமல் லைக் ஒன்று கொடுத்துருங்க. இந்த வீடியோ உங்கள் உற்றார் உறவினர்கள் அனைவருக்குமே தேவைப்படும். அதனால் அவங்களும் பார்த்து பயனடையட்டும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி ஆல் கொடுத்து வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்கள் மொபைலுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நீங்கள் வீடியோ மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். ஏதாவது கருத்துக்கள் இருந்தாலும் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.